Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். காளிதாஸ் ஜெயராம், ஜெயராமனுடைய பையன், அவரும் இப்ப ஏராளமான படங்கள்ல நடிச்சிருக்காரு. விக்ரம் படத்துல உலகநாயகன் Kamalhaasan உடைய மகனாக நடித்தார். ஸோ அந்த கேரக்டர் ரொம்ப பிரமாதமா இருக்கும். கமல் சார் அவரும் கண்ணாலேயே பேசிக்கிற ஒரு காட்சி இருக்கும், ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஸோ அவர் வந்து பேட்டியில வந்து எந்த படத்தை ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி பேசிக்கிட்டே வந்தப்போ பஞ்சதந்திரம் படத்துடைய போஸ்டர் எடுத்து காமிச்சாங்க. அவர் அதை பார்த்த உடனே மிரண்டு போயிட்டாரு. அதாவது இந்த படம்லாம் எவர் கிரீன் கிளாசிக், இதெல்லாம் தொடவே கூடாது, இதெல்லாம் திருப்பி பண்ணவே முடியாது. ஏன்னா இந்த படத்துல வந்து கமல் சார், கிரேசி மோகன் சார், அதே மாதிரி அந்த படத்துல உள்ள எல்லாரும் உள்ள பிரெஞ்சு பேட்ல ஆரம்பிச்சு கிரேசி மோகன்ல ஆரம்பிச்சு ரவிக்குமார், நடிகர்கள் எல்லாருமே பட்டையை கிளப்பியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒன்றா ரீக்ரியேட்டே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாரு. அது முழுக்க முழுக்க உண்மை. என்னன்னா இந்த மாதிரி அமையாது. அதாவது ஒரு தமிழ்லயே வந்து ஒரு பிராமின் பாஷை பேசுற ஒரு யூகி சேது, ஒரு தெலுங்கு பேசுற ஆளு, ஒரு மலையாளம் பேசுற ஆளு, ஒரு கன்னடம் பேசுற ஆளு, இந்த 5 பேர் ஃப்ரெண்டா இருந்து பஞ்சதந்திரம்னு பேர் வச்சு இப்படி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப டஃப். இந்த மாதிரி சவுத் இந்தியால வந்து 5 மொழிகள் இருக்கு. இப்ப ஹிந்தி ரீஜன் போனோம்னா ஹிந்தியில எல்லாமே ஒன்னா தான் இருக்கும். மேபி அவங்க என்ன பண்ணலாம், ஒருத்தர் ஹிந்தி பேசுற மாதிரி, ஒருத்தர் மராத்தி பேசுற மாதிரி, ஒருத்தர் பெங்காலி பேசுற மாதிரி, ஒருத்தர் சௌராஷ்டிரா பேசுற மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம். பட் அதுக்கு இந்த மாதிரி ஒரு 5 ஹீரோ கிடைக்கணும், இப்படி ஒரு கதை அமைப்பு இருக்கணும். இந்த படம் முதல்ல இதுவரை யாரும் ரீமேக்கே பண்ணல. நம்ம இதை வந்து எப்படி சொல்றது, அந்த வருஷத்துல எடுத்ததை இப்ப திருப்பி எடுக்கிறது வேற. அந்த வருஷம் அந்த படம் வந்த வருடத்திலேயே, இல்ல அதுக்கு அடுத்த வருஷமோ, இல்ல அதுக்கு அடுத்து 10 வருஷத்துக்குள்ளேயோ வேற எந்த மொழியிலுமே ரீமேக் பண்ணல. கன்னடத்திலேயோ தெலுங்குலயோ மலையாளத்திலேயோ அதை ரீமேக்க பண்ணல. ஏன்னா இதை ரீமேக் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுதான் கையை வைக்கல. அதனால பஞ்சதந்திரத்தை யாரும் கையை வைக்காம இருக்கிறது தான் அந்த படத்துக்கு நம்ம கொடுக்குற மரியாதை. சோசியல் மீடியால அக்கௌண்ட் இருக்குங்கிறதுக்காக தேவையில்லாத விஷயங்களை பேசுறது அப்படிங்கறத வந்து தவிர்க்கிறது நல்லது. குறிப்பா வந்து செலிபிரிட்டிஸா இருக்கிறவங்க, சாதாரண ஒரு ரசிகன் போடுறது கூட பரவாயில்ல. சாதாரண ரசிகன் கூட என்ன பண்ணுவான்னா, அவன் ஒரிஜினல் ஐடியில கமெண்ட் போடுவான், இல்லைன்னா ஒரு வேற ஏதாவது ஒரு பேர்ல ஃபேக் ஐடியில போடுவான். ஃபேக் ஐடியில எல்லாம் போடக்கூடாது, ரைட்டு. பட் அதுதான் இப்ப பிராக்டிக்கலா நடந்துகிட்டு இருக்கு, அதை விட்டுருவோம். பட் ஒரு செலிபிரிட்டிங்கிறப்ப அவருடைய முகம் தெரியும் அப்படிங்கிறப்ப அவர் ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப கோட்டு படம் வருது. கோட்டு படம் வர்றதை அதை முன்னிட்டு வந்து VIJAY அவர்கள் இப்ப வந்து சீரடி சாய்பாபா கோயிலுக்கு வந்து தனி விமானத்துல போயிருக்காரு சாமி கும்பிட. 5ஆம் தேதி படம் வருது, 31ஆம் தேதி ஒரு சிங்கிள் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வெற்றிகரமா அமையணும். அவருடைய அரசியல் என்ட்ரி வேற இருக்கு, மாநாடு வேற இருக்கு அடுத்த மாசம் விக்கிரவாண்டியில. எல்லாமே சக்சஸா போகணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்க போயிருக்காரு, சாமியை வேண்டிக்க. அது பிரச்சனை இல்லை, அது ரைட்டு, அது பண்ணட்டும். இந்த பக்கம் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, எஸ்ஏசி பையன், எஸ் ஏ சந்திரசேகர் பையன், தியாகராஜன் பையன், சுந்தரம் மாஸ்டர் பையன் prabhu deva, மலேசியா வாசுதேவன் பையன், இளையராஜா பையன், இளையராஜா பையன் தான் Yuvan shankar raja, கங்கை அமரன் பசங்க Venkat prabhu, அப்புறம் அவரோட தம்பி பிரேம்ஜி அமரன், கல்பாத்தி அகோரம் பொண்ணு, கல்பாத்தி அகோரம் பொண்ணு தான் அர்ச்சனா கல்பாத்தி, இவங்கெல்லாம் இணைந்து மிரட்டும் GOAT அப்படின்னு போட்டிருக்காரு. அதுக்கு Venkat prabhu என்ன இது ஒரு சாதாரண ரசிகர் போட்டிருக்காரு. என்ன அவருடைய பேரோ முகமோ இருக்காது, லீ அப்படின்னு ஒரு உள்ள பேரை வச்சுட்டு போட்டிருக்காரு. அதுக்கு வந்து Venkat prabhu பதிலு, thanks bro, உங்க அப்பா நேம் சொல்லுங்க, அவருக்கும் thanks பண்ணிடுறேன் அப்படின்னு இவர் ஏதோ அவரை மூக்க உடைச்சிட்டதா நினைச்சு போட்டிருக்காரு. அதுக்கு பதில் என்னன்னா, தேவைப்படாது ப்ரோ, நான் நெப்போட்டிசம் ப்ராடக்ட் இல்லைன்னு அவர் திருப்பி பதிலடி கொடுத்துட்டாரு. சரியான பதிலடி இதுதான். அக்கௌண்ட் இருக்குங்கிறதுக்காக தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டக்கூடாது. இதெல்லாம் அவர் பதில் சொல்லாமே இருந்திருந்தா இதுக்கு இவ்வளவு கவனம் கிடைச்சிருக்காது. மலையாள திரைப்பட உலகத்துல பெரும் புயலை அடிச்சுக்கிட்டு இருக்க இந்த ஹேமா கமிஷன் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம், அம்மா என்று அழைக்கப்படக்கூடிய all Malayali movie actors association அதனுடைய தலைவராக இருந்த Mohanlal உட்பட எல்லாம் அந்த நடிகர் சங்கமே எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க. சோ இதை வந்து நடிகை parvathy இப்ப கூட Thangalaan ல நடிச்சிருந்தாங்க, பூ படம் பூ parvathy, இதை வந்து கோழைத்தனம்னு கண்டிச்சிருக்காங்க. நடிகர்கள் மீதான பாலியல் புகார் குறித்து உரிய பதிலளிக்காமல் ராஜினாமா செய்வது கோழைத்தனமான செயல். நடிகர் சங்க பொறுப்புகளில் இருந்து Mohanlal உள்ளிட்டோர் பதவி விலகிய நிலையில் நடிகை parvathy ஆவேசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க இந்த மாதிரி தைரியம் வேற எந்த லாங்குவேஜ்லயும் வராது. வேற முன்னணி நடிகர்கள் எல்லாம் இப்படி பேசுற அளவுக்கு யாருக்குமே கட்ஸ் இருக்காது. ஆக்டர் ஜெயசூர்யா வந்து ஏற்கனவே அவர் மேல ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இப்ப ரெண்டாவது கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. Second case filed against actor Jayasurya. அது எப்படி என்ன தகவல் சொல்றாங்க அப்படின்னா, actor Jayasurya grabbed me because he likes my social work, survivor speaks அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு சொல்லியிருக்காங்க நியூஸ் மினிட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி செய்திகள்லாம் வருது. தமிழ்ல வேற விவரமே புரியாம விஷால் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதாவது இந்த சப்ஜெக்ட்ல வந்து கொஞ்சம் பொறுப்பா அவர் பதில் சொல்லியிருக்கலாம். அதாவது ஏதோ உப்மா படத்துல வர்றவங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு வருது அப்படிங்கிற அர்த்தத்துல அவர் பதில் சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து அதாவது அந்த கமிட்டி அமைச்சு அவங்கள்ட்ட இருந்து குறைகள் கேட்கணும், இவரா ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இதுலதான் இங்க தப்பு நடக்குது, அதுலதான் அந்த தப்பு நடக்குதுன்னு. இது வந்து இது தைரியத்தை பாராட்டணும். மலையாள திரையுலகத்துல உள்ளவங்க போராடி 2019 இந்த அறிக்கை இதுவாயிடுச்சு, கவர்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அது இவ்வளவு சட்ட சிக்கலுக்கு அப்புறம் இப்பதான் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அறிக்கையே வெளியில வரல, வர்றதுக்கு முன்னாடியே அது லீக் ஆனதுலேயே இவ்வளவு பத்தி எரியுதுன்னா அது வெளியில வந்தா ஏகப்பட்ட பேர் காலியாவாங்க. ஸ்திரீ பார்ட் 1 ஹாட் ஸ்டார்ல பார்த்தேன் காலையில. ரொம்ப பிரமாதமா இருக்கு படம். ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கு. அதாவது என்னன்னா இதுவும் ஒரு ஹாரர் படம் தான்.
இதுல வந்து ஸ்ரத்தா கபூர், ராஜ்குமார் ராவ், பங்கஜ் திரிபாதி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஒரு பர்டிகுலர் ஊரு, அந்த ஊரோட லொக்கேஷனு அது எடுத்த உடனே ஒரு படம் பேர் போட்ட உடனே நம்மளை உள்ளுக்கு இழுத்துடுறானுங்க. ஃபுல்லா படத்துல உட்காந்துடும். 2 hours தான் படம். இந்த படத்துடைய ரெண்டாம் பாகம் ஏன் 600 கோடிக்கு மேல வசூலாகி ரெண்டாவது வாரத்துல இந்த படம் ஏன் அனிமல், ஜவான், இதுக்கு முன்னாடி வந்த எல்லா படத்தோட வசூலையும் பீட் பண்ணிருக்கு அப்படிங்கிறது இப்பதான் புரியுது. படம் வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா, கிரிப்பிங்கா, கரெக்டா கொண்டு போறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஸ்ரத்தா கபூர் கேரக்டரா இருக்கட்டும், ராஜ்குமார் ராவோட கேரக்டர், அந்த ஊரு, அந்த ஊர் மக்கள், அதாவது அந்த ஊர்ல வந்து இப்ப அந்த நவராத்திரி நடக்கும் 9 நாட்கள். அந்த 9 நாட்கள்ல நடக்கக்கூடிய கதை தான் இது. எவரி இயர் வந்து ஸ்ரத்தா கபூர் அந்த ஊருக்கு வருவாங்க. அந்த ஊர்ல வந்து எப்படின்னா ஒவ்வொரு வீட்டுலயும் என்ன எழுதியிருப்பாங்கன்னா, ஸ்திரீ கல் ஆவோ அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதாவது ஸ்திரீ அப்படின்னா பெண், நீ வந்து எங்க வீட்டுக்கு இன்னைக்கு வராத நாளைக்கு வான்னா, அப்படி நாளைக்கு வான்னு எழுதியிருந்தா அது வராது உள்ள. எந்த வீட்டுல எழுதலையோ அந்த வீட்டுல உள்ள ஆம்பளைய தூக்கிட்டு போயிடும் அந்த பேய். இதுதான் அந்த கதை. இதுக்கு எப்படி முடிவு வருதுங்கிறது தான் இந்த படம். இதோடைய செகண்ட் பார்ட் தான் இப்ப தியேட்டர்ல சிக்ஸர் சிக்ஸரா அடிச்சிட்டு இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணியிருக்காங்க. அந்த டைரக்டர் உலகநாயகன் Kamalhaasan வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு. உலகநாயகன் Kamalhaasan, ஷாருக் கான் எல்லாம் வச்சு இந்த மாதிரி டைரக்டர்ஸுக்கு உலகநாயகன் மாதிரியான ஒரு பெரிய நடிகரோட வாய்ப்பு கிடைத்தா நிச்சயமாக சின்ன பட்ஜெட்லயே கலக்கிறவர் பெரிய அளவு ஹிட்டு கொடுப்பாருன்னு நம்பலாம். தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட நடன உதவியாளர், அதாவது அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபரா இருந்த காலத்துல சுடரும் சூறாவளியும் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துல வந்து உலகநாயகன் Kamalhaasan வந்து டப்பிங் பேசினாரு. அந்த டப்பிங் பேசினதுக்காக அவருக்கு வழங்கப்பட்ட தொகை அப்படிங்கிறது வந்து 500 ரூபாய். ஸோ அந்த நேரத்துல வந்து அந்த 500 ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட்டா இருந்திருக்கும். ஸோ பின்னாடி அது வந்து அவர் எவ்வளோ பெரிய நடிகர் ஆவாரு என்னங்கிறதெல்லாம் அப்ப எதிர்பார்த்திருக்க முடியாது. அன்னைக்கு வந்து ஒரு டப்பிங் அவ்வளவுதான், 500 ரூபா.